இப்போது இன்னைக்கு உங்களுடைய ஜெப நேரத்தை முடித்து மறுபடியும் வந்து நீங்கள் தேவ சமூகத்தில் வந்திருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டபுள் பிளஸிங் கிடைக்க போகுது. இயேசுவின் நாமத்தினால சொல்கிறேன், ஒரு டபுள் பிளஸிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் வேதத்தை படிக்க போகிறீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் மட்டும் பண்ணிடலாம். பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. இயேசு கிறிஸ்துவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. இப்பொழுதும் கூட எங்களோடு நீர் பேச வேண்டுமாய் ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Mathewமத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நேற்று நம்ம பார்த்தோம். அத்தி மரத்தை குறித்து நேற்று நம்ம படித்தோம். இயேசு பெத்தானியா கிராமம் வழியாக வர்றாரு. அங்கே ஒரு நாள் ரா தங்குறாரு. தங்கும் பொழுது அடுத்த நாள் காலையில் அவர் எந்திரிச்சு தன்னுடைய பணிகளுக்கு செல்லும் பொழுது அவருக்கு பசி உண்டாகுது. பசி உண்டாகும் போது பக்கத்தில் இருக்கிற அத்தி மரத்தை, வழியருகே இருக்கிற அத்தி மரத்தை பார்த்து அதில் ஏதாவது கனிகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறாரு. அப்படி செக் பண்ணும்போது ஒரு கனியும் அந்த அத்தி மரத்தில் இல்லை. அதனால் அந்த அத்தி மரத்தை சபிச்சிடுறாரு. நீ அறுப்புண்டு போ, நீ பட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த அத்தி மரத்தை சபிச்சிடுறாரு. உடனே அந்த அத்தி மரம் பட்டு போயிடுது. இதைத்தான் நேற்று நம்ம பார்த்தோம். நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது கனிகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தேடுவார். அப்படி தேடும்போது நம்மகிட்ட கனிகள் இல்லாட்டி நம்மளை வெறுத்துருவார் ஆண்டவர். அதனுடைய ஓமையாக தான் இந்த அத்தி மரத்தை குறித்து நேற்று நம்ம வாசித்தோம். அதை நிறைய நம்ம டெப்த்தாக அதை நம்ம தியானம் பண்ணோம். இன்னைக்கு அதை அடுத்த வசனத்தை வாசிக்க போகிறோம். Mathewமத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம். சீசர்கள் அதை கண்டு, இந்த அத்தி மரம் எத்தனை சீக்கிரமாய் பட்டு போயிற்று என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு சொன்ன உடனே அந்த அத்தி மரம் பட்டு போயிருச்சு. எத்தனை சீக்கிரமா இது வந்து நடந்துருச்சு. இயேசு சொன்ன உடனே அந்த அத்தி அத்தி மரம், அத்தாபரி அத்தி மரம் பட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லி சீகர் சீசர்களுக்கு ஒரே பயங்கரமான ஆச்சரியம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு மரத்தை பார்த்து பட்டு போன்னு சொன்னால் அது பட்டு போகுமா? கண்டிப்பாக போகாது. இயேசு பரிசுத்தமாக வாழ்ந்தார், தேவனுடைய மகிமையில வாழ்ந்தார்.
எதை செய்தாலும் தேவனை மகிமைப்படுத்தினாரு. அந்த காரணங்களால தேவன் அவருக்கு எல்லாவித கிருபைகளையும் கொடுத்திருந்தார், வரங்களை கொடுத்திருந்தார், வல்லமைகளை கொடுத்திருந்தார். அதனால அவர் சொன்னாரு, அத்திமரமே பட்டு போ அப்படின்னாரு. உடனே அது விழுந்து போயிற்று. அதை பார்த்தோன்னே சீசர்களுக்கு பயங்கர சர்ப்ரைஸ். இப்படி இப்படி ஒரு மனிதனுடைய நாவிலிருந்து வருகிற சொல்லுக்கு இவ்வளவு அதிகாரமா அப்படின்னு சொல்லி சீசர்கள் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இருபத்தி ஒன்னாவது வசனம், இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் இந்த அத்திமரத்திற்கு செய்ததை நீங்கள் செய்வதும் அல்லாமல் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து போ, சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இருபத்தி ரெண்டாவது வசனம், மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். அத்திமரம் பட்டு போனதை நினைச்சு அவங்க ஆச்சரியப்படுறதை பார்த்து இயேசு சொல்றாரு, இந்த இதுக்கே நீங்க இப்படி ஆச்சரியப்படுறீங்களே, அங்க பாருங்க, அந்த மலை இருக்குல்ல, அந்த மலைய நீ கடல்ல விழுந்து போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அந்த மலை கடல்ல அப்படியே அமுங்கி போயிடும், அப்படியே விழுந்து போயிடும். நான் அதை உண்மையாவே சொல்றேன், பொய்யாவெல்லாம் சொல்ல. ஏன் அப்படின்னா, நீங்க விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெறுவீர்கள் என்றார். அப்போ நமக்கு அந்த விசுவாசம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புறார். அந்த ஃபெய்த், இயேசு தேவன் மேல அந்த ஃபெய்த்தை வச்சிருந்தார், விசுவாசத்தை வச்சிருந்தார். தேவன் கண்டிப்பா செய்வாரு, நான் சொன்னா தேவன் கேட்பாரு அப்படின்னு சொல்லி இயேசு தேவன் மேல விசுவாசத்தை வச்சிருந்தாரு. அப்படியே தேவனும் அவருடைய விசுவாசத்தை பார்த்து அப்படியே அதை வாய்க்க செய்தார். அதுபோலத்தான் நம்மளும் எந்த காரியத்திலையும் தேவனை மகிமைப்படுத்தணும், இயேசுவை மகிமைப்படுத்தணும், இயேசுவை திருப்திப்படுத்தணும். அப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து போ என்று சொன்னால் அது அப்படியே பெயர்ந்து கடலில் அமிழ்ந்து போகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்து இந்த காலை வேளையில நம்மிடம் அதிகமாய் பேசுகிறார். மத்தேயு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, நீங்கள் ஜெபத்தில் எவைகளை விசுவாசம் உள்ளவர்களாய் கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று இயேசு நம்மிடம் கூறுகிறார். நமக்கு ஆண்டவர் மேல ஃபெய்த் வேணும், விசுவாசம் வேணும், இயேசு மேல விசுவாசம் வேணும். இயேசு விரும்புகிற காரியங்களை நம்ம செய்யணும். எப்பொழுதும் இயேசுவையே மகிமைப்படுத்தணும். அப்படி நம்ம இயேசுவை போல ஒவ்வொரு காரியத்திலும் தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது தேவன் இறங்கி வந்து நம் நாவினால் சொன்ன வார்த்தைகளை உறுதிப்படுத்துவார், செயல்படுத்துவார். நாம் தேவன் மேல் அவ்வளவு விசுவாசமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையா இருக்கணும். தேவன் எனக்கு செய்வார் என்று இயேசு நம்பினார், உறுதியாக நம்பினார், ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பினார். அது போலதான் நம்ம வாழ்க்கையில ஹண்ட்ரட் பர்சன்ட் இயேசுவை உறுதியா நம்பி, இயேசு மேல நம்பிக்கை கொண்டு ஒரு காரியத்தை செய்யும் பொழுது, ஜெபத்தில் கேட்கும் பொழுது அதை அப்படியே அவர் வாய்க்க செய்வார். ஆமென். இந்த வார்த்தைகளை இந்த காலை வேளை உங்களோடு பகிர்ந்து கொண்ட தேவ கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.